இங்கே வந்து ரொம்ப பாப்புலரானது எங்களுடைய சிக்னேச்சர் தெரப்பி PathaKoosha. பல பிரச்சனைகள், அதாவது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், skin related problems, pain related issues எல்லாத்தையுமே வந்துட்டு குணப்படுத்த முடியும். ஓசோன் ஸ்டீம் கேப்சூல் கொடுக்குறோம். ஸோ இந்த ஓசோன்கிறது பாடியில் வந்துட்டு போகும்பொழுது நிறைய பேருக்கு இந்த இம்யூனிட்டி பூஸ்டர் கொடுக்கறது. You will feel ஒரு தெரப்பி எடுத்துட்டாலே, எங்களுடைய சிக்னேச்சர் தெரப்பீஸாக இருக்கட்டும், மற்ற தெரப்பீஸ் எடுத்துட்டாலுமே huge difference in your body கண்டிஷனை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நிறைய high end machines, one of them பார்த்தீங்கன்னா ஃபார் இன்ஃப்ராரெட்னு சொல்லி சமந்தா மேடம் வந்துட்டு ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி இதை ட்ரெண்ட் பண்ணாங்க. ரெட் லைட்டுங்கிறது வந்துட்டு ரொம்ப தேவை அப்படிங்கிறத. இங்கே எங்ககிட்ட வந்துட்டு ஆயுர்வேதா பேக்கேஜஸ் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா seven day detox, fourteen day detox, நிறைய பேர் வந்து கேரளா வரைக்கும் போகிறாங்க.
Malai Murasu Pulse நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வேளச்சேரியில் இருக்கிற V Prime health care therapeutic சென்டருக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை தான் நம்ம மூவ் பண்ணிட்டு இருக்கோம். சரியான தூக்கம் இல்லை, சரியான ஃபுட் இல்லை, சரியா நம்ம ஹெல்த்தை கான்சென்ட்ரேட் பண்ணல, ஒழுங்கா நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்றது இல்ல, நிறைய ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு விஷயங்களை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த எல்லா விஷயத்துக்குமே ஒரே இடம் வேணும், அதுவும் குயிக் ப்ராசஸாகவும் நேச்சுரலாகவும் இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த V Prime health care therapeutic சென்டரை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்க என்னென்ன ட்ரீட்மெண்ட் இருக்கு, என்னென்ன ஹீலிங் ப்ராசஸ் இருக்கு அப்படின்றத நம்ம டாக்டரை கன்சல்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த V Prime health care therapeutic centre மூலயமா பல்வேறு ட்ரீட்மெண்ட் வந்து நமக்கு தரப்படும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா நம்ம நாடி நரம்பை வச்சு நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றதையும் இங்க தெரிவிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் நைன்டி பர்சன்டேஜ் வித்தவுட் மெடிசன்ஸ்ல வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் என்னென்ன விஷயங்கள் இங்க இருக்கு அப்படின்றத நம்ம டாக்டரை கன்சல்ட் பண்ணி பார்க்கலாம். V Prime health care therapeutic சென்டரோட ஃபவுண்டரை தான் இப்போ நம்ம மீட் பண்ண வந்திருக்கோம். ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்த வெல்னஸ் சென்டர் வந்து இந்த V Prime well wellness centre சென்னையில் வந்து இப்போ தான் வந்து பட்டிங் ஆயிட்டு இருக்கு. இந்த வெல்னஸ் சென்டர் இவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டியில் லோ மெடிசன் ஹை ரிசல்ட்ஸ் வச்சு நீங்கள் வந்து உருவாக்குனதுக்கான ரீசன் என்ன?
என்னுடைய இந்த journey started in twenty twenty one. Twenty twenty ஒனில் we prime innovations அப்படிங்கிற கம்பெனியை நாங்கள் ஃபோன் பண்ணோம். Basically we started off selling some food supplements, oils and proprietary Ayurvedic and Siddha medicines. இன்றைக்கி வந்து ஆல்டர்னேட் மெடிசனில் வந்துட்டு there is a huge potential post COVID. Post COVID பார்த்திங்கன்னா பீப்புள் ஸ்டார்டட் ரியலைசிங், ஓகே, இந்த மாதிரி ஆயுர்வேதா, சித்தா, நேச்சுரோபதி இதில் வந்துட்டு இருக்கிற பெனிஃபிட்ஸோட அவேர்னஸ் அதிகமான பொழுது தான் இந்த we prime இனோவேஷன்ஸ்ங்கிறத நாங்கள் துவங்கினோம். We saw a huge gap in the wellness industry. ஒரு இன்டகிரேட்டட் வெல்னஸ் சென்டர் வேர் அஃபோர்டபுள் ப்ரைஸிங்கில் ப்ரீமியம் சர்வீஸ் கொடுக்கக்கூடிய வெல்னஸ் சென்டர்ஸில் ஒரு கேப் இருக்கிறத ஐடென்டிஃபை பண்ணிட்டு தான் இந்த V Prime health care and therapeutic சென்டரை நாங்கள் நிறுவினோம்.
இந்த சென்டர்ல வந்து நிறைய இனோவேட்டிவான ட்ரீட்மெண்ட் தெரபிஸ் இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டிருந்தோம். இங்க பீப்புள்ஸ் வரும்போது என்னென்ன விஷயங்கள் வந்து புதுசா இருக்கும், என்னென்ன விஷயங்களுக்கு வந்து தெரப்பட்டிக்கலா இருக்கும் அப்படின்றத சொல்லுங்க.
சி பேசிக்கலி எங்களுக்கு வந்துட்டு we have a unique diagnosis system, சரியா? அஹ் ரெண்டு விதமான டாக்டர்ஸ் இருக்காங்க. We have a set of naturopathy doctors. அவங்களுடைய டயக்னோசிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அஹ், ஒரு சில டாக்டர்ஸ் வந்து பாதத்தை பார்த்தே வந்துட்டு டயக்னைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க. ஃபார் இன்ஸ்டன்ஸ், இப்போ வந்துட்டு நீங்கள் ஒரு ஒரு லிவர் பேஷண்ட் ஒருத்தங்க வராங்க, ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்க. அவங்க வரும்பொழுது அந்த கால்களில் இருக்கக்கூடிய சேனல்ஸ் அண்ட் மெரிடியன்ஸு, அதில் இருக்கிற ஃபார்மேஷன் அண்ட் டிஃபார்மேஷன்ஸை வச்சு ரொம்ப அக்யூரேட்டாக டயக்னோசிஸை டாக்டர்ஸ் கொடுக்குறாங்க. Another type of diagnosis is we have some Ayurvedic doctors. அந்த நாடி பரீட்சான்னு சொல்லுவாங்க. ஸோ நாடி பரீட்சா முறையில் வந்துட்டு ஆயுர்வேதிக் டாக்டர்ஸ் வந்து டயக்னோசிஸ் கொடுக்குறாங்க. டிபெண்டிங் ஆன் the patients, அவங்களுக்கு இருக்கக்கூடிய இஷ்யூஸுக்கு we have wide range of therapies. எங்கள்கிட்ட வந்து கோர் ஆயுர்வேதா ரூம்ஸ் இருக்குது. எங்களுடைய சிக்னேச்சர் தெரப்பி பார்த்திங்கன்னா பாதகூசான்னு பேர். கால்களில் வந்துட்டு அஹ், சில டூல்ஸை வச்சு கரெக்டான பாயிண்ட்ஸில் ஹீலிங்கை வந்து கொடுக்குறாங்க. We have Varma based rooms இருக்குது. எங்களுக்கு தெரபிஸ்ட் இருக்காங்க. இன் ப்ரீஃப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு integrated therapy center. There is a diagnosis, expert doctors வந்து டயக்னோசிஸ் கொடுக்குறாங்க. அதுக்கேற்ற தெரப்பீஸை நாங்கள் அட்மினிஸ்டர் பண்ணுறோம்.
நீங்க சொல்றதே வந்து ரொம்ப யூனிக்காவும் நிறைய விஷயங்கள் வந்து இதுல இன்னும் நம்ம இருக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியுது. இந்த மாதிரி வெல்னஸ் சென்டர் வந்து இன்னும் எந்த எங்கெங்க இருக்கு சென்னையில, பீப்புள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற பட்சத்துல?
நான் சொன்ன மாதிரி எங்களுக்கு வந்து V Prime Health Care Therapeutic Centre வந்து அண்ணா நகர் சாந்தி காலனியில் ஸ்ரீ மிட்டாய்க்கு எதிர்க்க. It's a very popular landmark இருக்குது. இங்கே வந்து வேளச்சேரி விஜயநகர் பஸ் ஸ்டாண்டுலேருந்து ஒரு hundred and fifty meters walkable டிஸ்டன்ஸில், very close to the bus stand, adjoining hundred feet road, V Prime Health Care and Therapeutic Centres இருக்குது. நிறைய நேச்சுரோபதி சென்டர்ஸ் இருக்குது, நிறைய ஆயுர்வேதிக் சென்டர்ஸ் இருக்குது, நீட்லிங்க் சென்டர்ஸ் இருக்குது. பட் இந்த மாதிரி ஒரு integrated centers where expert doctor கன்சல்டேஷனோட plus big range of therapies கொடுத்துருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் சொன்ன மாதிரி இங்கே இந்த வேளச்சேரியில் இப்போ ரீசெண்டாக நாங்கள் வந்துட்டு இதை வந்துட்டு நிறுவியிருக்கோம். த்ரீ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் மிஷின் பேஸ்ட் ஹீலிங் கொடுக்குறோம். On top of Ayurvedic therapies, naturopathy therapies, நிறைய ஹை எண்ட் மிஷின்ஸு.
ஒன் ஆஃப் தம் பார்த்திங்கன்னா ஃபார் இன்ஃப்ராரெட்னு சொல்லி சமந்தா மேடம் வந்துட்டு ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி இதை ட்ரெண்ட் பண்ணாங்க. ரெட் லைட்டுங்கிறது வந்துட்டு ரொம்ப தேவை அப்படிங்கிறத. ஸோ ஃபார் இன்ஃப்ராரெட் தெரப்பீஸை நாங்கள் வந்து அண்ணா நகர்லேயும் கொடுக்குறோம், வேளச்சேரிலையும் கொடுக்குறோம். இங்கே ஸ்பெசிஃபிக்லி வேளச்சேரியில் பார்த்தீங்கன்னா கோலான் தெரப்பின்னு சொல்லி, ஓகே, நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸு, எஸ்பெஷலி சிறுகுடல் பெருகுடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை, இந்த கோலானில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எடுக்கிறதுக்கு மிஷின் பேஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் சிக்ஸ் மந்த்ஸுக்கு ஒரு வாட்டி ஒருத்தங்க எடுத்துட்டாங்கனாலே fifty percentage of the diseases பாடியிலேருந்து போய்டுறது. ஸோ இந்த மாதிரி ஹைட்ரோ டீலக்ஸ் தெரப்பின்னு சொல்லிட்டு ஒரு water based therapy for stress relief நாங்கள் கொடுக்குறோம். அண்ட் டாப் ஆஃப் that ரொம்ப யுனிக்காக இனோவேட்டிவாக ஓசோன் ஸ்டீம் கேப்சூல் கொடுக்குறோம். ஸோ இந்த ஓசோன்கிறது பாடியில் வந்துட்டு போகும்பொழுது நிறைய பேருக்கு இந்த இம்யூனிட்டி பூஸ்டர் கொடுக்கறது, ஸ்கின் கண்டிஷன்ஸ், இப்போ வந்து சொரியாட்டிக் கண்டிஷன்ஸ், எக்ஸிமா மாதிரி கண்டிஷன்ஸுக்கெல்லாம் இது ரிலீஃப் கொடுக்கறது. So not only do we have an integrated setup, அதாவது கோர் ஆயுர்வேதா, கோர் நேச்சுரோபதி, வர்மா, இது மட்டும் இல்லாமல் நிறைய மிஷின் பேஸ்ட் ஹீலிங்கை நாங்கள் கொடுக்குறோம்.
எஸ் சார், நீங்கள் சொல்லும் போது நிறைய விஷயம் வந்து எனக்கே வந்து ஒரு கியூரியாசிட்டியாக இருக்குது, நம்மளும் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ரீசனுமே வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு போல தான். உங்கள் டாக்டர்ஸ் எல்லாம் வந்து என்னை வந்து அனலைஸ் பண்ணி எனக்கான ட்ரீட்மெண்ட் வந்து கொடுப்பாங்களா?
அப்சல்யூட்லி அப்சல்யூட்லி ஒரு டீட்டெயில்டு டயக்னோசிஸ் டயக்னோசிஸ் செஷனை வந்துட்டு டாக்டர்ஸ் கொடுப்பாங்க. உங்களுடைய பிரச்சனைகளை வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணி எங்ககிட்ட வந்துட்டு இங்கே வந்து ரொம்ப பாப்புலரானது, ரொம்ப ட்ரெண்டிங் ஆனதுங்கிறது எங்களுடைய சிக்னேச்சர் தெரப்பி பாதகூசம். ஒரு ஏன்ஷியன்ட் தெரப்பி. நம்ம கால்களில் வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகளும் கனெக்டடாக இருக்குது. ஒவ்வொரு உறுப்புமே காலுக்கு கனெக்டட். ஸோ கால் மூலமாகவே இன்றைக்கி பல பிரச்சனைகள், அதாவது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், தூக்கமின்மையாக இருக்கட்டும், skin related problems, pain related issues எல்லாத்தையுமே வந்துட்டு குணப்படுத்த முடியும். இங்கே எங்ககிட்ட வந்துட்டு ஆயுர்வேதா பேக்கேஜஸ் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா seven day detox, fourteen day detox, நிறைய பேர் வந்து கேரளா வரைக்கும் போகிறாங்க. ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் அண்ணா நகரில், வேளச்சேரியில் இதே பேக்கேஜஸ் ரொம்ப ஆத்தென்டிக்கான ஆயுர்வேதிக் பேக்கேஜஸ் இருக்குது. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு மிஷின் பேஸ்டு ஹீலிங் நிறையவே இருக்குது. So get ready to plunge into a journey of wellness. So உங்களுக்கு தேவையான தெரப்பீஸை கண்டிப்பாக எங்கள் டாக்டர்ஸ் சஜஸ்ட் பண்ணுவாங்க.
ஓகே சார், இந்த ஓவரால் ட்ரீட்மெண்ட்டில் எண்ட் ஆஃப் the ட்ரீட்மெண்ட்டில் நான் என்னென்ன விஷயங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணின்னு வரலாம்?
டெஃபினட்டாக எங்களால் வந்துட்டு ஒரு கேரண்டி கொடுக்க முடியும். You will feel ஒரு தெரப்பி எடுத்துட்டாலே, எங்களுடைய சிக்னேச்சர் தெரப்பீஸாக இருக்கட்டும், மற்ற தெரப்பீஸ் எடுத்திருந்தாலுமே நீங்கள் வந்து huge difference in your body கண்டிஷனை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கான கேரண்டியை நாங்கள் கொடுக்குறோம். இந்த உணவே மருந்துங்கிற சிந்த சித்தாந்தத்தை ஓகே நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய Practical world, practical life style மெத்தடுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்குமே டிசைன் பண்ணி கொடுக்குறோம்.
எஸ், இப்போ நான் போயிட்டு எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்க போகிறேன். நம்ம ஃபவுண்டர் சொன்ன மாதிரி ஒவ்வொரு சிக்னேச்சர் ட்ரீட்மெண்ட்டையும் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்க போகிறேன் வித் டாக்டர் கன்சல்டேஷனோட. வாங்க, என்னென்ன ட்ரீட்மெண்ட் என்னென்ன ரிசல்ட் தருதுன்னு பார்ப்போம். மேம், இங்கே இருக்கிற சிக்னேச்சர் ட்ரீட்மெண்ட்லேயே பாதகுசா ட்ரீட்மெண்ட் தான் ரொம்ப வந்து முக்கியமான ஒரு ட்ரீட்மெண்ட். அதை வச்சே வந்து நம்ம உடம்புல என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லலாம்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ எனக்கு வந்து இப்போ என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றத அனலைஸ் பண்ணணும்னு உங்ககிட்ட வந்திருக்கேன். ஓகே, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் மேம்.
கண்டிப்பாக காலத்துக்கு மேலே வச்சுக்கோங்கம்மா. இப்போ இந்த ஏரியாவில் எங்களுக்கு வந்து ஸ்வெல்லிங் இருக்குது அப்படின்னா it is the symbol of உங்களுடைய அப்டமன் எப்படி இருக்கிறோ அதை வந்து எங்களுக்கு இங்கே சிக்னிஃபிகண்ட்டாக காமிக்கும். ஸோ இப்போ இந்த அப்டமன் ஃபுல்லுமே உங்களுக்கு ஸ்வெல்லிங் இருக்குது, கேஸ்ட்ரிக் அக்குமுலேஷன் நல்லா தெரியுது.
ஓகே, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது.
அது இருக்கா உங்களுக்கு? கேஸ்ட்ரிக் அக்குமுலேஷன் இருக்குது. பீரியட் டைமிங்லேயும் உங்களுக்கு அந்த அப்டமன் ஸ்வெல்லிங் இருக்கிறதுனால பீரியட் டைமிங்கில் கண்டிப்பாக பெயின் இருக்கும்.
யா,
ம் அதுவும் இருக்கும். இன்னொன்று வந்து நீங்கள் லேட் நைட் ஃபுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அந்த லேட் நைட் ஃபுட்டில் என்னவாகுதுன்னா லிவர் நமக்கு இன்புட் பாடியில், அவுட்புட் வந்து kidney, motion tract, urine tract எல்லாமே அவுட்புட்டில் வரும்.
Okay
அப்போது இன்புட் வந்து உங்களுக்கு லிவர் வந்து நல்லா ஸ்வெல்லிங் இருக்குது இன்புட். அப்போ பாடியோட இன்புட் எல்லாமே pituitary gland, pineal, thyroid, thymus, heart, kidney, spleen, digestive system, reproductive system எல்லாமே டியூ டு லிவர் தான். அப்போ லிவர் எஃபெக்ட் ஆனாலே, லிவர் ஸ்வெல்லிங் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லா எண்டோக்ரைன் சிஸ்டமும் அடிவாங்கும். அதுக்கப்புறம் கிட்னி, கிட்னியில் வந்து நீங்கள் அந்த லேட் நைட் ஃபுட்டு அப்படின்றதுனால இன்டைஜஷன் இருக்கிறதுனால kidney, large intestine, small intestine, so இது எல்லாமே வந்து வீக்கன் ஆகும்.
ஓகே
ம் அதனால தான் உங்களுக்கு இந்த அப்டமன் ஏரியா ஃபுல்லுமே ஸ்வெல்லிங்.
ஓகே.
ம்
இப்போ இதனால என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வந்து வரும் ஃபியூச்சர்ல?
ஃப்யூச்சரில் உங்களுக்கு அப்டமன் ப்ராப்ளம் வந்தாலே உடம்பு அதான் எண்டோக்ரைன் சிஸ்டம் ஃபுல்லுமே அடி வாங்கும்.
ஓகே, இப்போ நம்ம இதை க்யூர் பண்ணணும்னா?
கண்டிப்பாக அதுக்காக தானே நாங்கள் இருக்கோம்.
ஓகே.
ம் இப்போ உங்களுக்கு பேக் பெயின் இருக்குது, டூத் டிகே இருக்கா, பூச்சிப்பல்லுலாம் இருக்கா,
ம் இல்லை, பட் வந்து ஓவர் கோல்டு வரும்போது ஃபுல்லாமே பெயின் வரும்.
பெயின் இருக்குது. அந்த ஜெர்க், அந்த செர்விக், அந்த இது கிரானியல் நர்வ்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வீக் ஆகுது.
ம் ஆமாம், பெயினாக இருக்கும். இது ஃபுல்லாக வித் இயரோட பெயின் வரும்.
ம் அது மாதிரி இம்யூனிட்டியும் குறையுது பாடியில்.
ஓகே,
ம் நோய் எதிர்ப்பு சக்தியும் குறையுது. இங்கே பேக் பெயின் இருக்காமா?
நெக்கில் சொல்கிறீங்களா?
ஆ, அந்த பேக் பெயினும் இருக்குது.
ஆமாம், இருக்கு.
ம் அப்படியே காலை நீட்டிக்கிறீங்களா, ஸ்ட்ரெச் பண்ணிக்கிறீங்களா? அது மாதிரி ப்ரோட்டீன் யூரியா டெபாசிட்டும் உங்கள் கிட்னியில் வந்து ஸ்டோர் ஆகுது. நம்ம கிட்னியில் நெஃப்ரான்ஸ் கோடிக்கணக்கான நுண்துளைகள் இருக்கும். இந்த நெஃப்ரான்ஸ் எல்லாமே இந்த நம்ம லேட் நைட் சாப்பிட்றது, எக்ஸ்ட்ரா ப்ரோட்டீன், இது எல்லாமே போய் டெபாசிட் ஆகும். ஸோ இந்த நெஃப்ரான்ஸ் எல்லாமே நம்ம கிளென்ஸ் பண்ணுறதை நாங்கள் எங்களுடைய we prime therapeutic சென்டரில் ஒரு சிக்னேச்சர் தெரப்பியில் கம்ப்ளீட்டாக இதை நாங்கள் கிளியர் பண்ணி கொடுக்குறோம்.
Okay okay.
அப்போ புரோட்டீன் யூரியா, ஒரு கிட்னி வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா நமக்கு புரோட்டீன் வேணும். ஆனால் அந்த புரோட்டீன் வந்து அதிகமாக கொடுக்கும்போது புரோட்டீன் யூரியா டெபாசிட் வந்து அந்த நெஃப்ரான்ஸில் ஸ்டே ஆகும். அந்த நெஃப்ரா இல்லை நம்ம ஹாஸ்பிட்டல் போனாலே எல்லாரும் சொல்லுவாங்க, யாருமே வந்து புரோட்டீன் எடுக்காதீங்க ஏன்னா கிட்னி எஃபெக்ட் ஆகும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம உடம்புக்கு கிட்னி புரோட்டீன் இல்லைன்னா நம்ம செல்ஸ் எல்லாமே ரீஜென்ரேஷன் ஆகாது. ஏன்னா ஒரு செல்ஸ் வந்து ரீஜென்ரேஷன் புதுசாக மாறுறதுக்கு we need protein.
Hair fall வந்து
அப்போது என்ன பண்ணணும், அதை தான் நாங்கள் வந்து we prime therapeutic சென்டரில் என்ன பண்ணுறோன்னா அழகாக உங்களோட எங்களுடைய சிக்னேச்சர் தெரப்பி பாதகோசா நியூராலஜிக்கல் தெரப்பியில் கிட்னி லிவரை வந்து கரெக்ட் பண்ணிடுறோம். அப்போது லிவரை கரெக்ட் பண்ணும்போது டோட்டல் பாடியோட எல்லா எண்டோக்ரைன் சிஸ்டமும் கரெக்ட் ஆயிரும். கிட்னியை கரெக்ட் பண்ணும்போது அதோட நெஃப்ரான்ஸ் எல்லாமே நாங்கள் கிளென்ஸ் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகே
ஸோ ஒன் மந்தில் அதுக்கப்புறம் லிட்டில் பை லிட்டில் நாங்கள் ப்ரோட்டீனையும் சைட் பை சைடாக ஆட் பண்ணுறோம்.
ஓகே
அப்போ என்னவாகுது, பாடிக்கு ப்ரோட்டீனும் போயிடுது, நியூ செல்ஸும் ப்ரொடியூஸ் ஆகிடுது. இதோடையே நாங்கள் வந்து நல்ல சன்லைட் எக்ஸ்போசிங் இதெல்லாம் பண்ணும்போது எங்களுடைய சப்ளிமெண்ட்ரி ஒரு ஒன் மந்த்துக்கு கொடுக்கும்போது உங்களோட அப்டமன் ஃபுல்லும் கரெக்ட் ஆயிரும். அப்போது லிவர் கரெக்ட் ஆயிடுச்சுன்னா எண்டோக்ரைன் சிஸ்டத்தோட லாஸ்ட் ஃபைனல் உங்களுக்கு ரீப்ரொடக்டிவ் சிஸ்டமும் கரெக்ட் ஆயிரும். அப்போது டோட்டல் பாடியில் அப்டமன் கரெக்ட் ஆயிடுச்சுனாலே இன்புட் அவுட்புட் கரெக்ட் ஆயிரும். அப்போ பாடியோட மெட்டபாலிசம் ரிதம் எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஓகே. இப்போ வந்து லேக் ஆஃப் புரோட்டீன்னால வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து வந்ததா, இல்லை வந்து எக்ஸஸாக இருக்கிறதுனால இது போல ப்ராப்ளம்ல?
எக்ஸஸாக இருக்கிறதுனால தான்.
ஓகே.
லேட் நைட்டு இல்லை ஈவினிங் செவனுக்கு மேலே நிறைய ப்ரோட்டீன் எடுக்கும் போது அப்படிலாம் எடுக்கக்கூடாது. மார்னிங் தான் நல்ல ரிச் ப்ரோட்டீன். நாங்களே எங்களோட டயட்டில் வந்து மார்னிங் நல்ல ப்ரோட்டீன், மத்தியானம் நல்ல அறுசுவை, எல்லா அறுசுவை உணவோட எல்லா டேஸ்ட்டுமே இருக்கணும் பாடியில். ஸோ அந்த மாதிரி நாங்கள் எல்லாமே டயட் சார்ட்டும் சொல்கிறோம்.
ம்.
ஸோ எங்களோட தெரப்பி அஸ் வெல் அஸ் எங்களுடைய சப்ளிமெண்ட்ரி ப்ளஸ் வந்து டயட் இதெல்லாம் சேர்ந்து போகும்போது ரிசல்ட் வந்து எங்களோட பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு.
சரி, ஓகே. இப்போ என்னென்ன ட்ரீட்மெண்ட் வந்து நான் எடுக்கலாம் மேம்? இந்த மாதிரி இப்போ இருக்கிறதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் தெரப்பட்டிக் வந்து நான் பார்க்கலாம்?
இப்போ எங்களோட பேஸ் வந்து நீங்கள் லைஃப் லாங் நல்லா இருக்கணும் அப்படின்னு போகும்போது எங்களுடைய பாதகோசா நரம்பியல் தெரப்பியை நாங்கள் ஃபஸ்ட்டு கொண்டு வரோம். அதான் சிக்னேச்சர் தெரப்பியாக கொண்டு வரோம். அதுக்கப்புறம் எங்களுடைய இதில் நீட்லிங் இருக்குது, ஆயுர்வேதா இருக்குது, ப்ளஸ் வந்துட்டு காலன் தெரப்பி, நம்ம அப்டமனை கிளென்ஸ் பண்ணுறதுக்கு காலன் தெரப்பி இருக்குது. தென் ஆக்சிஜனை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எங்ககிட்ட வந்து ஓசோன் தெரப்பி இருக்குது. தென் உங்களுடைய நமக்கு சொட்டே ஆகாது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே லைஃப்பில் ஓடிட்டு இருக்கும்போது நம்மளுடைய லிவர் நல்ல லிம்பாட்டிக் சிரம், லிம்பாட்டிக் லிக்விட்ஸை வந்து செக்ரியேட் பண்ணாதான் எண்டோக்ரைன் சிஸ்டம் எல்லாமே லூப்ரிகேட்டடாக நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் காலை பாருங்கள் எவ்வளோ ட்ரையாக இருக்குது. இந்த ட்ரைனஸ் இருக்கக்கூடாது. உங்கள் ஃபேஸ் நல்லா இருக்குல்ல, அதே க்ளோ இங்கே இருக்கணும்.
ஸோ அப்போது என்ன, இதுதான் இந்த ஏரியாவோட தான் நாங்கள் டோட்டல் பாடியோட இங்கே பார்த்துட்டு உங்கள் டோட்டல் பாடியில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இப்போ இங்கே பிளட் சர்க்குலேஷன் கம்மியாக இருக்குது, இதோட பாடியோட ட்ரைனஸ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா லிம்பாட்டிக் லிக்விட் வந்து லிவரில் செக்ரேட் ஆகிறது கம்மியாக இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
அப்போது லிவரை வந்து நல்ல protein, fat, omega three fatty acid plus வந்து கார்போ கார்போஹைட்ரேட் ஃபுட்டு, தென் வந்து ஃபைபர் கண்டென்ட்டோடு சேர்த்து எடுக்கும் போது நம்ம பாடி வந்து எல்லாமே அந்த நியூட்ரிஷனல் எல்லாமே அதுக்கு போகும்போது ஃபுல் ஃப்ளெஜ்டாக இருக்கும்.
மேம், இப்போ வந்து மெயினாக வந்து பாதகுசா ட்ரீட்மெண்ட் வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ நம்ம லைவாக வந்து அதை செக் பண்ணி பார்த்துடலாமா எப்படின்னு சொல்லிட்டு?
கண்டிப்பாக.
ஷூர்.
இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, எங்களோட இப்போ இது we prime therapeutic சென்டரில் முதல்ல உங்களுடைய இங்கேருந்து நாங்கள் கொஞ்சம் வாட்டர் கொஞ்சம் க்ளீன் பண்ணுவோம். க்ளீன் இன் the sense வந்து உங்களுடைய நாங்கள் தண்ணி இதெல்லாம் வச்சு வார்ம் வாட்டர் வச்சுட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணி பாதத்தெல்லாம் கழுவிட்டு, மீன்வைல் வந்து அது பண்ணிகிட்டு இருக்கும் போதே கொஞ்சம் சர்விக்கல்ல கொஞ்சம் அவங்களுக்கு ஹெட்ல இருந்து கொஞ்சம் ஸ்டிமுலேஷன் கொடுத்து கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவோம். ஸோ அந்த தெரப்பி முடித்ததுக்கப்புறம் எங்களுடைய தெரப்பிஸ்ட் வந்துட்டு டோட்டலாக டூல்ஸ் வச்சு உங்களுடைய அந்த நம்ம பிளட் சர்க்குலேஷன் எல்லாத்தையும் நமக்கு கரெக்ட் பண்ணுவாங்க. உச்சந்தலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பிளட் சர்க்குலேஷன் நீங்கள் ஒன்ஸ் பண்ணி பார்த்தாலே தெரியும், அந்த பிளட் சர்க்குலேஷன் வந்து டோட்டலாக நமக்கு வந்து நல்லா கிளியராக இருக்கும். ஸோ இங்கேயே தெரியும், இங்கே தான் பண்ணுவாங்க, இங்கேருந்து இது வரைக்கும் தான் பண்ணுவாங்க. அப்போ காஃப் மசில்ஸ் வந்து இது ஸ்டிமுலேட் பண்ணுவாங்க. காஃப் மசில்ஸை ஸ்டிமுலேட் பண்ணாலே டோட்டல் வந்து நமக்கு இங்கே வர்ற பிளட்டு பம்ப் அவுட் ஆகி மேலே போகும். அப்போது இங்கே வந்து ஈஸியாக பிளட் சர்க்குலேஷன் போகிறத நம்மளே பார்க்கலாம், ஃபஸ்ட் டைமே நல்லா பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அவங்க டூல்ஸ் வச்சுட்டு டோட்டல் உங்களுடைய பிட்யூட்ரி, பீனியல் கிளாண்டு, நாங்கள் ஒரு டுவெண்ட்டி த்ரீ பாயிண்ட்ஸ் இருக்குது மெயின் பாயிண்ட்ஸ், அதை ஃபுல்லும் ஆக்டிவேட் பண்ணுவோம். அதை ஆக்டிவேட் பண்ணும்போது என்னன்னா ஒவ்வொரு ஆர்கன்ஸும் ஆக்டிவேட் ஆகிடும். அப்போ ஒவ்வொரு ஆர்கன்ஸ்குள்ளேயும் பிளட் சர்க்குலேஷன் போக ஆரம்பிச்சிடும். ஸோ டோட்டலாக அதுக்கப்புறமா இங்கே டாக்டர்ஸ் இருக்கிறோம். டாக்டர்ஸ் வந்து ஒவ்வொரு நம்மளுடைய ராஜ உறுப்புக்கள் அப்படின்னு சொல்கிற ஹார்ட்டு, இது கிட்னி எல்லாத்தையுமே என்ன பண்ணுவோம்னாக்கா ஆக்டிவேட் பண்ணுவோம். அது ஆக்டிவேட் பண்ணும்போது என்னவாகும்னா டைரெக்டாக நம்மளுடைய முதுகு தண்டுவடத்தில் பின்னால் ஒரு பஞ்ச் மாதிரி தான் நம்மளுடைய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் ஃபோர் இங்கே போய் ஜாயின் ஆகும், சிறுமூளையில் ஜாயின் ஆகும். அந்த நர்வ்ஸ் எல்லாத்துக்கும் நல்ல பிளட்டு இருந்து அது வந்து கரெக்டாக அங்கே இருக்க சர்க்குலேஷன் இங்கே அடிவகரில் தான் நமக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளோட முடிச்சுமே ஒரு டிரான்ஸ்ஃபார்மராக அங்கே இருக்கும். அப்போது அங்கேருந்து நமக்கு இங்கேருந்து அந்த நர்வ்ஸ் வந்து இங்கே வந்து ஜாயின் ஆகும்போது அங்கேருந்து சப் ஒவ்வொரு ஆர்கனுக்கும் இந்த நர்வ்ஸ்லேருந்து தான் அங்கே சப்ளை ஆகும். அப்போது இங்கேருந்து போகிற அந்த பிளட் வந்து நல்ல பியூரிஃபைடாக இருந்து நல்ல குவாலிட்டியாக இருந்தது அப்படின்னா நம்மளுடைய ஆர்கன்ஸ் எல்லாம் ஹெல்திஃபை ஆகும். அதை நாங்கள் டாக்டர்ஸ் வந்து ஒவ்வொரு அவங்க செஷன் போய்கிட்டு இருக்கும்போது நாங்கள் அந்த ஆர்கன்ஸ் எல்லாமே ஆக்டிவேட் பண்ணுவோம். அப்போ ஆர்கன்ஸும் ஆக்டிவேட் ஆயிடுது. அப்போ மெயின் வந்து நமக்கு அப்டமனுக்கு போகிற எல்லா நர்வ்ஸும் கரெக்டாயிரும். இப்போ பிளட் சர்க்குலேஷன் நல்லா ஃப்ரீயாக போகும். இதுதான் எங்களுடைய இது. இங்கே வர்ற எல்லா பேஷண்ட்டுமே வந்து நாங்கள் ஒரு ஒரு டைமிங் கொடுக்குறோம். இந்த டைமிங்குள்ளார என்னென்னா த்ரீ மந்த்ஸு நூற்றி இருபது நாளைக்கு ஒரு முறை நம்மளுடைய பிளட்டும் கரெக்டாயிரும். டபிள்யூபிசி, ஆர்பிசி ப்ளஸ் வந்து பிளேட்லெட்ஸ் எல்லாமே கரெக்டாயிரும். அந்த நூற்றி இருபது நாளைக்கு ஒரு முறை நம்மளுடைய டோட்டல் பாடியோட செல்ஸ் எல்லாமே ஆக்டிவேட் ஆகும். ஆக்டிவேஷன் இன் the sense புதுசாக மாறும். அப்போது நூற்றி இருபது நாளைக்கு ஒரு முறை நாங்கள் ஒரு டைம் போட்டு ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு அப்படி கண்டினியூஸாக வந்தாங்கன்னா நாங்கள் கரெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீன்வைல் நாங்கள் வந்து ஓசோன் தெரப்பி கொடுக்குறோம். உங்களுக்கு தெரியும், நீங்கள் அந்த மெஷின்ஸு ப்ளஸ் வந்து ஐஆர் தெரப்பின்னு இருக்குது, நிறையா இது இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆக்சிஜன் ஆக்சிஜன் நம்ம உடம்புக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ ஆக்சிஜன் இன்டேக்கருக்கும் நமக்கு வந்து ஓசோன் வச்சுருக்கோம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு நாங்கள் நிறைய ஃப்ரீ செஷன்ஸில் ஸோ ஒன்ஸ் அந்த பாதகோசா அதிலெல்லாம் போகும்போது ஏதோ ஒன்று கொடுத்து அவங்கள வந்து ரெக்டிஃபை பண்ணி அவங்கள கம்ப்ளீட் ஹீலிங் கொடுத்து நாங்கள் வெளியில் அனுப்புகிறோம்.
ஓகே மேம், இப்போ நம்ம பாதகோசா லைவாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துடலாமா? ஓகே.
பார்க்கலாம்.
ஃபேர் infrared therapy ரீசெண்டாக கூட சமந்தா மேம் யூஸ் பண்ணி ட்ரெண்ட் பண்ண தெரப்பி தான் இது. ஃபர்ஸ்ட் டைம் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு. உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வாட்டர் கன்சியூம் பண்ணிட்டு போகணும்னு சொன்னாங்க. உள்ளே உட்கார ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷத்துல இன்ஃப்ராரெட் therapy ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பாடியிலிருந்து டாக்ஸிக் எல்லாம் ஸ்வெட் மூலயமா ரிலீஸ் ஆச்சு. இது பண்றது மூலயமா ஸ்கின் இஷ்யூஸ் எல்லாம் சரியாகணும்னு சொல்றாங்க. ரெகுலரா யூஸ் பண்ணா வெயிட் லாஸ் கூட ஆகுமா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஈஸியா வெயிட் லாஸ் ஆகணும்னா யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்க. இதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ட்ரீட்மெண்ட் பாதகூசா. இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது ப்ரொசீஜர் ரொம்ப சூதிங்கா ரிலாக்ஸிங்கா இருந்துச்சு. ஆர்கன்ஸ் எல்லாம் நம்ம ஃபீட்ல கனெக்டடுன்னு சொல்லுவாங்க. அதுபோல இவங்க டைரக்டா ஃபீட்ல உங்களுக்கு எந்த ஆர்கன்ஸ்ல இஷ்யூ இருந்தாலும் சரியாகிற மாதிரி ஸ்டிக்கை வச்சே ப்ரெஷர் கொடுக்குறாங்க. கொஞ்சம் பெயினாக தான் இருக்கும், பட் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பெயின் முடிஞ்ச அப்புறம் நல்ல தூக்கம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி ட்ரிங்க்கும் கொடுத்தாங்க. ஓசோன் ஸ்டீம் கேப்சூல் பார்க்கறதுக்கு ஆஸ்ட்ரோனட் யூஸ் பண்ற மாதிரி இருக்குல்ல. இதுல இருந்து வர ஸ்டீம் நம்ம பாடியை டீடாக்ஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. உள்ள உட்கார ஜாலியா இருந்துச்சு, தீம் பார்க் மாதிரி. ஆரிகுலர் தெரப்பி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பாக்குறதுக்கு இந்த மிஷின் டெஸ்டர் மாதிரி இருந்துச்சு. நம்ம காலத்துல இந்த மிஷினை வச்சு பார்த்து காது நரம்பு மூலியமா என்ன ப்ராப்ளம்ஸ் உடம்புல இருக்குன்னு சொல்றாங்க. கன்சா தாலி தெரப்பி செம ஃபன்னு. கால் வச்ச உடனே மிஷின் சுத்திடுச்சு. அது மட்டும் இல்லாம குட்டி நீடில்ஸ் மாதிரி மெஷின்ல இருக்கும். அது கூசுற ஃபீல் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம பிளட் சர்க்குலேஷன் ஃபீட் ஃபுல்லா சர்க்குலேட் ஆகுறத ஃபீல் பண்ண முடியும்.